வணக்கம் நேயர்களே, A Q S C Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். விவசாய பொருட்களின் தினசரி விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தற்பொழுது தமிழகத்தில் இன்று நடந்த கொப்பரை தேங்காயின் கொள்முதல் விலை நிலவரங்களை பற்றி பார்க்கலாம். பெருந்துறையில் நடந்த கொப்பரை தேங்காய் ஏலத்தில் முதல் தர கொப்பரை ஒரு கிலோ அதிகபட்சம் நூற்றி முப்பத்தி மூணு ரூபாய் எண்பத்தொம்பது காசுகளுக்கும் குறைந்தபட்சம் ஒரு கிலோ நூற்றி இருபது ரூபாய் அறுபத்தொம்பது காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. பெருந்துறையில் இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ அதிகபட்சம் நூற்றி முப்பது ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் இரண்டாம் தர கொப்பரை பதினெட்டு ரூபாய் ஐம்பத்தொம்பது காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. முத்தூரில் நடந்த கொப்பரை தேங்காய் ஏலத்தில் கொப்பரை தேங்காய் ஒரு கிலோ அதிகபட்சம் தரத்திற்கேற்ப நூற்றி முப்பத்தி நான்கு ரூபாய் இருபது காசுகளுக்கும் குறைந்தபட்சம் ஒரு கிலோ எண்பது ரூபாய் இருபது காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. நாமக்கல்லில் நடந்த கொப்பரை தேங்காய் ஏலத்தில் தரத்திற்கேற்ப ஒரு கிலோ கொப்பரை அதிகபட்சம் நூற்றி இருபத்தி மூணு ரூபாய்க்கும் குறைந்தபட்சம் நூற்றி ஆறு ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி இருபது கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவானது. காங்கேயம் மேரிகோவில் ஒரு கிலோ கொப்பரை அதிகபட்சம் நூற்றி முப்பது ரூபாய்க்கும் குறைந்தபட்சம் நூற்றி பத்தொன்பது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொள்முதலானது. காங்கேயம் எடிபிள் குவாலிட்டி ஒரு கிலோ நூற்றி நாற்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் குறைந்தபட்சம் நூற்றி முப்பத்தி ஏழு ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கேயம் மார்க்கெட்டில் ஒரு கிலோ கொப்பரை அதிகபட்சம் நூற்றி முப்பது ரூபாய்க்கும் குறைந்தபட்சம் நூற்றி இருபத்தி இரண்டு ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இது போன்ற விவசாய தகவல்கள் மற்றும் இதர விளைபொருட்களின் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.